ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது பெங்களூர்லேருந்து நம்ம அவுட்ரு வெளியே போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 வீடியோ இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். அதை பார்த்தீங்கன்னா லாரியில் எப்படி பயணம் பண்ணுறது, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஹைவேல என்னென்ன நடக்குது, அதே மாதிரி சரி அந்த வியூ பாயிண்ட்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்படியே பெல் ஐக்கன் மட்டும் கிளிக் பண்ணிருங்க. ஏன்னா நான் போகிற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், அப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு சம்பவம்லாம் மெயினான சம்பவம்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சிட்டி அழகாக அப்படியே சொல்கிறேன்னா இந்த ரோட்டில் அப்படியே வண்டியில் ட்ராவல் பண்ணும்போது பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. அந்த தூரத்தை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வீடு, அதை பார்த்தீங்கன்னா ஒரு கை சொல்கிறதுனா ஒரு கைக்குள்ளேயே அந்த வீடு அழகாக தூக்கிடலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அந்த வீடெல்லாம் பார்க்கும்போது அட்டகாசமாக இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா இந்த ரோடெல்லாம் பயங்கரம் வேற லெவலுங்க, அப்படி சொல்லவே தேவையில்ல. அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான ரோடு சொல்லலாம். அப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, நம்ம கால் வச்சா கூட அந்த அளவுக்கு குத்தாது, அந்த அளவுக்கு அப்படியே ஷார்ப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு ரோடு நீட்டாக இருந்தது. வேற லெவலில் தான் பார்த்தீங்கன்னா மேம்பாலம் பார்த்தீங்கன்னா அது அனிமே தெரிஞ்சு அந்த தண்ணிக்கெலாம் மேலே அந்த பைப் பெரிய பெரிய குழாயெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தனியாக ஒரு பாலம் மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ரோடை சுற்றி பார்த்தீங்கன்னா பக்கத்தும் சரி, சாரி லெஃப்ட்டு ரைட் சைடும் சரி பார்த்தீங்கன்னா அப்படியே மரங்கள், அழகான அந்த பச்சை மரங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு செம்மையாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலையில் சரி அந்த ட்ராவல் பண்ணும்போது, லாரியில் ட்ராவல் பண்ணும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பயணங்க. அதாவது பார்க்கும்போது ஒரு செம்மையாக இருந்தது. அது இல்லாமல் அந்த அழகு காட்சியும் பார்க்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா நான் டூ வீலரில் அதை பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் இதெல்லாம் நான் விளாக் பண்ணியிருக்கேன். ஆனால் பட் லாரியில் போகும்போது ஒரு சுவாரஸ்யமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், கொஞ்சம் அந்த கேமரா பிடிக்கும் போது கொஞ்சம் ஷேக் ஆகிட்டு இருந்தது. ஆனால் பட் போக போக அது சரியாக போச்சு, ஓரளவுக்கு அப்படியே கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் செம்மங்க, இன்னும் வேற லெவலுங்க. ஆனால் சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு ஒரு சுவாரஸ்யமான பயணம் சொல்லலாம். இங்கே பாருங்கள், அதாவது நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரோடு இருக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கே இருக்காது, வாய்ப்பே இருக்காது. ஒரு 10 அடி சொன்னால் ஒரு குண்டும் குழியுமா இருக்கும், அது இல்லாமல் அங்கங்கே அப்படியே ஜோல்டிங் இருக்கும். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருந்தது. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த டோல்கேட் தான் மெயின் டோல்கேட். அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் பெங்களூர் சிட்டிலே ஹையஸ்ட் டோல்கேட்டு தான் சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பார்டர், அதாவது இந்த டோல்கேட்டுக்கு அந்த பக்கம் தான் பார்டர் அது இருக்குது. வாங்க அந்த மெயின் பார்டர் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். உடனே சொல்கிறது, நான் கேமரா ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது தம்பி கேமரா கொஞ்சம் எடுக்காதப்பா அப்படின்னு டிரைவர் சொல்லிட்டு இருந்தார். உடனே சரி என்ன சொல்கிறாரு எது சொல்கிறாருன்னு தெரியாது. ஆனால் பட் ஒரு ரீசனுக்காக நான் உடனே கேமரா கட் பண்ணிட்டேன். ஏன்னா நிறையா இங்கே வந்து செக்கப் அதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த லாரியை வந்து நிறையா வண்டிகள்லாம் செக்கப் பண்ணிட்டு தான் போலீஸ் இதை அனுப்புவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறையா அந்த ட்ரிங்க்ஸ் அது பார்த்தீங்கன்னா நிறையா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடத்திட்டு போகிறதுனால அவங்க செக் பண்ணி தான் ஒவ்வொரு இதாக அனுப்புகிறாங்க. அதுக்காக நான் உடனே சரி கேமரா அதுக்கு தான் சொல்லுவார் போல் கேமரா உடனே கட் பண்ணி வச்சிட்டேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கேமரான்னு சொல்கிறது நம்மளுடைய கர்நாடகாவும் தமிழ்நாடும் பார்டர் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. மெயின் வந்து அதுதாங்க, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும் அதை பார்க்கும்போது. அது சொன்னும்போது நான் இப்போ தான் அந்த பார்டரை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்தது. என்னங்கண்ணா இதானே அந்த பார்டரா அப்படின்னு. நாங்கள் அந்த பார்டரை இப்போ தான் நினைக்கிறேன். நான் மெயின் நான் டோல்கேட்டு தாண்டது கொஞ்சத்துக்கு அப்புறம் தான் பார்டர் கண்ணுக்கு தென்பட்டுச்சு நினைக்கிறேன். ஆனால் பட்டு அந்த வண்டிக்கு தாண்டா மக்களே, இந்த வண்டி போகுது பார்த்தீங்களா, இதுக்கு அந்த பக்கம் தான் அந்த பார்டர் மெயின் பார்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க காமிக்கிறேன் பாருங்க. அநேகமாக அது ஷூட் பண்ணனா கேமரா எடுத்தா இல்லையான்னு தெரியல.
மறந்துட்டு நினைக்கிறேங்க, சாரிங்க. அதாவது கண்டிப்பாக நினைக்கிறேன் அந்த எடுக்கலை, அதாவது ஏதோ ஒரு கேமராவை கட் பண்ணிட்டு நினைக்கிறேன். அதாவது அவங்க வந்து டிரைவர் சொன்னதுனால சரியாக அதை ஃபோக்கஸ் பண்ணி அந்த இதை மட்டும் நான் எடுக்க முடியல. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மெயின் டோல்கேட் தாங்க. அந்த மெயின் டோல்கேட் தாண்டிட்டாவே கொஞ்சம் ஒரு 10 அடி டிஃப்ரெண்ட் தான் அந்த மெயினுடைய தமிழ்நாட்டும் கர்நாடகாவுடைய எல்லை இருக்கும். நீங்கள் மறக்காமல் போனீங்கன்னா அந்த மெயின் எல்லையை பாருங்கள். பெரிய தூண் அப்படியே சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, இந்த ரெண்டு ரோட்டுக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தூண் மாதிரி போட்டு அதை நீட்டாக பக்காவாக பண்ணியிருப்பாங்க. அது சொல்கிறது மிகப்பெரிய சம்பவம் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த ரெக்கை பாருங்க, எவ்வளோ நீட்டு வண்டி பாருங்க. அப்படியே அந்த பாலத்திலே வந்து தாங்க கூற மாதிரி ஒரு நடந்து போயிட்டு இருந்தது. அப்படி நாங்கள் ஓவர்டேக் பண்ணி இந்த வண்டியில் போய் சைடில் போயிட்டு இருந்தோம். ஆனால் நான் பயணம் பண்ணும்போது செம்மையாக இருந்ததுங்க. அப்படி பாருங்க, அந்த மேம்பாலெலாம் பார்க்கும்போது வேற லெவலாக அல்டிமேட்டாக இருக்குது. அந்த தூணுங்கள்லாம் எப்படி பாருங்க தாங்கிட்டு இருக்கு பாருங்க. அந்த பாலத்தெல்லாம் அடியில் பாருங்க, அந்த வண்டியெல்லாம் பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. பார்க்கும்போது வேற லெவலாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் கிடைக்குமா இல்லை பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்க முடியாது நினைக்கிறேன். மிஸ் பண்ணியிருப்பீங்க நிறைய பேர், நீங்களாம் அந்த மாதிரிலாம் மிஸ் பண்ணுவீங்க. ஆனால் கண்டிப்பாக நான் அந்த எப்படி சொல்றதுன்னா நினைக்காத ஒன்று நடந்ததா அப்படிங்கிறது கற்பனைக்கு எட்டாத ஒரு அதிசயம்னு சொல்லலாம். இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் பார்க்கறதுக்கு நிறைய நிறைய அப்பார்ட்மெண்ட்லாம் இதை பார்க்கும்போது கையிலே அப்படியே அந்த அனுமார் மாதிரி தூக்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அழகாக ரசிச்சுட்டு போயிட்டு இருந்தேன். அப்படி பார்த்தீங்கன்னா சின்ன விரல அமுத்தணும்னு வச்சுக்கோங்க, சைஸ் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குல்ல, அந்த மாதிரி பார்த்தா அந்த அளவுக்கு தான் இருந்தது. அந்த பில்டிங்லாம் பார்க்கும்போது அட்டகாசமாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு ஓரத்தில் பூ அது பார்க்கறது நல்லா கலர் கலராக மஞ்சள் மஞ்சளாக செமையாக இருந்ததுங்க. வேற லெவலாக இருந்ததுங்க. பார்க்கும்போது சுவாரஸ்யமாக இருந்தது. வண்டி பார்த்தீங்கன்னா சரியான ஓட்டு டிரைவர் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவரும் அந்த டைமிங்குள்ள அந்த ரூட்டு போய் சேரணும், அந்த டைமிங்குள்ளே அந்த லோடு இறக்கணுங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டு இருந்தார். இங்கே பாருங்க, இண்டிகேட்டர் போட்டு பக்கவாக சொல்லணும்னா ரோடு கிராஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் கரெக்டான ஒரு டிரைவர் இருக்கிறதுனால தான் சில இதெல்லாம் ஆக்சிடென்ட்லாம் நடக்காதுன்னு தெரியுது நினைக்கிறேன். இங்கே பாருங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்ச பொறுத்த வரைக்கும் இந்த சிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலைன்னு சொல்லலாம். ஆனால் இவ்வளோ பாலங்கள் எல்லா வசதிகளும் இருந்தும் இன்னும் அந்த பெங்களூர் சிட்டிக்குள்ளே சில டிராஃபிக் ஜாம்னு சொல்கிறக்கூடிய இதில் மிகப்பெரிய டிராஃபிக் ஜாம் நடந்து தான் இருக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் சிட்டிகள் அந்த மாதிரிலாம் இல்லை உள்ளே போயிட்டோம்னா ஆனால் வெளியே வரத்துக்கே முடியாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 ஹவருங்கிறதும் 2-3 ஹவர் ஆயிரும். அந்த அளவுக்கு டிராஃபிக் ஜாம். பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி நம்ம தள்ளி போனோமே உடனே ஒரு சிக்னல், அது 10 அடி தள்ளி போனோடனே ஒரு சிக்னல், கிட்டத்தட்ட ஒரு சிக்னல் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் அரை மணி நேரம் அப்படியே நம்ம நின்றுட்டு இருக்க வேண்டியதாங்க. அந்த அளவுக்கு டிராஃபிக் ஜாம் அதிகமாக இருக்கும். ஆனால் என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நிறையா பாப்புலேஷன், அதாவது மக்கள் அதிகமாக வந்து நிறைய எல்லாம் பெங்களூர் சிட்டிக்குள்ளே வர ஆரம்பிச்சுட்டாங்க. என்னென்னு வச்சுக்கோங்க, ரீசன் என்னென்னா அவங்க இருக்கிற சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா ஒர்க்குகள், அதாவது ஜாப்புகள் கிடைக்கிறதில்ல. கண்டிப்பாக நிறையா அங்கே இந்த பக்கம் வரதுனால தான் அங்கே நிறையா இதெல்லாம் கிடைக்க சொல்கிறேன்னு வச்சுக்கோ, ரொம்ப டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால தான் நிறையா பாப்புலேஷன் அதிகமாகிறதுனால தான் நிறையா போக்குவரத்து சிறு நெரிசல் சில இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு எனக்கு தெரிஞ்சு நான் அதிகமாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் பட்டு என்ன முழு ரீசன் நமக்கு தெரியாது. ஆனால் செம்மையாக இருந்தது இந்த ட்ராவல் பண்ணும்போதும் சரி, ஒரு சந்தோஷமாக இருந்தது.
ஏன்னா ஒரு அவ்வளோ ஒரு ட்ராவல் சொல்லலாம். ஏன்னா இந்த காலை இந்த ஒரு இனிமையான ஒரு காலையில் ட்ராவல் பண்ணுறதும் சரி செம்மையாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் இந்த மாதிரிலாம் போய் ட்ராவல் பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் உங்களால் என்ன முடியுமோ சொல்கிறேன்னு டூ வீலர்லேயே ஆகட்டும் இல்லை பஸ்லேயே ஆகட்டும் எதில் ஒன்று நீங்கள் ட்ராவல் பண்ணிவிட்டு அதனுடைய வியூ பாயிண்ட்டுகள் நான் பார்த்தது எப்படி அப்படிங்கிறத நீங்களும் நான் எப்படி பார்த்தது சொல்லிகிட்டு இருக்கணும், அதே மாதிரி நீங்கள் பார்த்தது எப்படின்ட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க. இங்கே பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க மிகப்பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் பாருங்கள் சின்னதாக அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு எந்திரம் பாருங்கள், மேலே பாருங்கள் எப்படி நிச்சிட்டு இருக்கு பாருங்க. ஆனால் அதை ஆப்ரேட் பண்ணுற மேலே தான் ஆப்ரேட் பண்ணி ஆகணும் கண்டிப்பாக. ஆனால் எப்படி தான் அதை ஆப்ரேட் பண்ணுவாங்கன்னா எனக்கு தெரியல. ஆனால் பட்டு அதான் பார்க்கும்போது பயமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு பாக்ஸ், கிட்டத்தட்ட ஒரு பாக்ஸ் மாதிரி, அது ஒரு வீடு மாதிரி இருக்குது. இது ஆக்சுவலாக பார்த்தா இது என்னன்னு எனக்கு தெரியாது இல்லை கண்டிப்பாக சொல்கிறேன் இருங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது என்னன்னு வச்சுக்கோங்களேன், இது மெட்ரோடைய ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மேலே அந்த பக்கம் பாருங்கள், ரைட் சைடில் அதாவது மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் மேம்பாலம் அது போயிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா. நானும் கவர் பண்ணலான்ட்டு இருந்தேன், ஒரு வேளை ரயில் வருமோ அப்படிங்கிறது நானும் அதை ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் கடைசி வரைக்கும் மக்கள் இந்த ரயில் வந்த பாடே கிடையாது. நானும் அப்படியே கை வலிக்க இந்த பக்கம் ரயில் வந்துச்சுன்னா ஒரு வேளைக்கு இந்த வியூ பாயிண்ட்லாம் நல்லாயிருக்கும், பார்க்கும்போது செம்மையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள சந்தோஷத்தோட ட்ராவல் பண்ணேன். ஆனால் என்ன பட்டு நேரமோ என்னமோ தெரியல, அந்த ரயில் வரவில்லை. அதனால் சரி விட்டுடா, ரயில் இன்னொரு டைம் பார்த்துக்குவோம் அப்படிங்கிறத அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே போயிட்டே இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நிறையா மக்கள் பீப்புள் பார்த்தீங்கன்னா அதாவது ரேஸ் மாதிரி போயிட்டே இருந்தாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்கள ஏதோ ஒரு நோக்கி ரேஸ் மாதிரி இப்படியே ரன்னிங் மாதிரி ஓடிட்டே இருந்தாங்க. சொல்ல வச்சுக்கோங்க, எந்த ஒரு ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறான்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை சொல்கிறதுனா ஒர்க் அண்டு ஹோம் அந்த மாதிரி அவங்க ஜாப் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, ரேஸ் குதிரை மாதிரி ஓடிட்டே இருந்தாங்க. ஆனால் பட்டு எல்லாமே அப்படியே இருக்காதுங்க. ஏன்னா அப்படியே வாழ்க்கை முடிஞ்சு போயிடும் கண்டிப்பாக. நிறையா ஒரு உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி தயவுசெய்து இந்த மாதிரிலாம் லைஃப் சுற்றி பாருங்கள். மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். நிறையா வந்து சொல்கிறேன், நீங்கள் பார்க்காத லைஃப்லாம் இன்னும் வெளி உலகம் நிறையா இருக்குது. ஒரு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு பூமி வந்து ஒரு பந்து மாதிரி வச்சுக்கோங்க. அந்த பந்தில் நம்ம வந்து நாம தான் பந்துக்குள்ளே இருக்கோம். ஆனால் அந்த பந்துக்குள்ளே இருந்து நிறையா இடங்கள், நிறையா லொக்கேஷன்கள், நிறையா எக்கச்சக்கமான இடங்கள்லாம் இருக்குது. அந்த இடத்துல நம்ம இன்னும் பார்க்காம இருக்கோம். இங்க பாருங்க, அது போல பார்த்தீங்கன்னா இன்னொரு மெட்ரோ ஸ்டேஷன் வந்துச்சு பாருங்க. அதேமாதிரி அங்கே தெரியுது ரயில் தான் நினைக்கிற மக்களே. இல்லை இல்லை இல்லை, ரயில் வரல. அது பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அதோடைய வெளி உலகங்கள், அங்கே இருக்கிற மக்களும் சில சில இடத்துல இருக்கிற அவங்க எப்படி பேசுகிறாங்க, அவங்களுடைய உணவுகள் எப்படி, அங்கே உள்ள இயற்கை வளங்கள்லாம் எப்படி, அதெல்லாம் பார்த்து ஜாலியாக ஒரு லைஃப் என்ஜாயாக போயிட்டுருக்கும், ஒரு என்ஜாய்மெண்ட்டாக போயிட்டுருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா கவலைகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா மன அழுத்தம், ப்ரெஷர் இதெல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல, அதாவது ஜாப்பு ஹோமில் இருக்குன்னா கண்டிப்பாக அது குறையவே குறையாது. கண்டிப்பாக அதை விட்டுட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் வெளியே வந்து சுற்றுங்க, ஜாலியாக அந்த இயற்கையோட இருங்க, அழகாக பாருங்கள். கண்டிப்பாக மனம் அழுத்தம் ஃப்ரெஷ்ஷு கண்டிப்பாக குறையும். எனக்கு தெரிஞ்சு 100% நான் சொல்கிறேன். அதை பட்டு உங்களுடைய இது எப்படி இருக்குன்ட்டு, மனப்பான்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. பட் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா நெக்ஸ்ட்டு அடுத்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நான் இங்கே இருக்கிறத விட நான் அடிப்படையில் வந்து சொல்கிறத விட நான் ட்ராவல் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரொம்ப ரிலாக்ஸாக அது பார்க்கும் போதெல்லாம் அப்படியே சந்தோஷமாக என்ன வச்சுக்கோ, மனசு ரொம்ப அலைப்பாயாமல் இல்லை அலைப்பாயாதா எப்படின்னா ஒவ்வொரு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்த ஜாப்புக்கு என்ன பண்ண போகிறோம், என்ன காசு சம்பாதிக்கணும், அடுத்து லோன் கட்டணும், அந்த மாதிரி திங்கிங் அது எப்படி வந்து சொல்கிறேன்னா ஹோம் பற்றி திங்கிங் ரொம்ப திங்கிங் இல்லாமல் மைண்டை ரிலாக்ஸாக வச்சுட்டு போகும்போது செமையாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இதனால் என்னென்னா வச்சுக்கோங்க ப்ரெஷர் ஜாஸ்தி பார்த்து வச்சுக்கோங்க மனுஷனுடைய காயில் அதாவது பார்த்திங்கன்னா வியாதிகள் நிறைய வியாதிகள்லாம் வரும். அது கொஞ்சம் குறையிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு வந்து குறையிறதுக்கு நிறைய இல்லை, கிட்டத்தட்ட 99% இருக்குது. இது பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வர வழியில் 3 ரயில்வே ஸ்டேஷன் பார்த்துட்டோம். 1 2 கிடையாது, 3 ரயில்வே ஸ்டேஷன், அதாவது மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். பார்க்கும் போது செம்மையாக ஒரு த்ரில்லிங்காக இருந்தது. ஆனால் எனக்கு சொல்ல வந்து வச்சுக்கோங்களேன், நிறைய அந்த கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகல மக்கள். அப்படியே போக போக கடைசி வரைக்கும் நான் ட்ராவல் பண்ணுற வரைக்கும் கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு அப்படி செம்மையாக இருந்தது. அப்படி ஒரு த்ரில்லிங்கான பயணம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஜாலியாக ரசிச்சுட்டு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நான் கீழே ட்ராவல் பண்ணதை விட பாலத்து மேலே தான், மேம்பாலத்து மேலே ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறையா வண்டிகளை பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போது தெரியும் கண் கூட. இப்போயே இவ்வளோ நேரத்துக்கு இவ்வளோ வண்டினா இன்னும் டைமிங் இருக்குது பாருங்கள். அப்போலாம் பார்க்கும்போது சக்கச்சக்கமான வண்டி போகணும்னு நினைக்கிறேன். பா என்ன இருந்தாலும் சொல்றீங்க, சிட்டி சிட்டி தான் நினைக்கிறேன். ஆனால் பட் என்னன்னா எனக்கு எப்படி இருந்தாலும் ஒரு கேள்விக்குறி எப்பயுமே தோணிட்டு இருக்கும். என்னதான் எவ்வளோ பேர் சிட்டியாக இருந்தாலும் வில்லேஜில் இருக்கிற லைஃப்பும் அந்த உடைய இதுவும் இங்கே அமையாதுன்னு நினைக்கிறேன். இங்கே என்ன அதிகம் பார்த்தீங்கன்னா நிறையா தொழில் இருக்குது. மெயின் ரீசன் ஒன்று 3 இருக்குங்க. அதாவது சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொழில், இன்னொன்று மருத்துவம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதாவது கல்வி. இதோடைய அடிப்படையெல்லாம் இங்கே பக்கமே கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா போக்குவரத்தும் கொஞ்சம் சுலபமாக இருக்குது. அப்படி போக்குவரத்து இருந்தும் என்னன்னா டிராஃபிக் ஜாம் எப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறியாக முன்னாடி வந்து நிற்கிது. ஆனால் வில்லேஜில் பொறுத்த வரைக்கும் இது கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து பார்த்திங்கன்னா கல்விக்கும் சரி மருத்துவத்துக்கும் சரி ரொம்ப கொஞ்சம் நடந்து போயிட்டுருக்கணும், ட்ராவல் பண்ணணும். ஆனால் பட்டு என்னன்னா ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை எப்படின்னா வச்சுக்கோங்களேன், நல்லா அந்த இயற்கையோட அந்த காற்று மாசு எதுவுமே அது மாதிரி கிடையாது. இயற்கையான ஒரு உணவு, நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு வாழ்க்கையை வந்து வில்லேஜில் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு தோணுது நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு அப்படியே மறக்காம சொல்லுங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் மக்களே, ஹைட்டாக என்னடா ஹைட்டாக இருக்குன்னு நல்லா ஒத்து பார்த்து ஜூம் பண்ணி பார்த்தேன். அப்போ தான் தெரியுது ஒரு மணிக்கூண்டுங்க. அதை பார்த்தீங்கன்னா மேலே ஒரு மணிக்கூண்டு தெரியுது. நல்லா உங்களுக்கு நல்லா நோட் பண்ணி பாருங்க, தெரியும் பாருங்க. எம்மா தாண்டி மணிக்கூண்டு பாருங்க. யாருங்க அவங்கள ஹைட்டை எட்டி பார்ப்போம், கழுத்து தான் வலிக்கு நினைக்கிறேன். கையிலே வாட்ச் கட்டினா அவங்களே யாரும் வாட்ச் டைம் பார்க்குறதில்ல. இப்போ எல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, செல்லு வச்சுருக்காங்க. எடுத்தோடனே ஒரு பட்டன் அமுத்தினோடனே டைம் என்னன்னு தெரிஞ்சு போயிடுது. இப்போலாம் வந்து யாருங்க அது மணிக்கூண்டு ஆனால் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த காலத்துலேயாவது எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நிழலை வச்சு இல்லை சூரியனை வச்சு டைம் கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போலாம் வந்து டெக்னாலஜி மாறிட்டே போயிடுச்சு. இப்போலாம் வந்து டைமுங்கிறது யாருக்குமே வாட்சுங்கிறது கட்டுறதே கிடையாது. ஒன்லி செல்லை வச்சு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படியே டைம் வேணும்னா அப்படியே பார்த்துக்கிறாங்க.
அந்த அளவுக்கு டெக்னாலஜியும் வளர்ந்துட்டு போயிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆபத்துகளும் அப்படியே பின்னாடியே பின்னோக்கி வந்துகிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் பட் என்ன உங்களுக்கு ஒரு அவங்க ஒரு கருத்து வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம கரெக்டான ஒரு ஆன்சர் பண்ண முடியுமான்னு பார்த்தா கரெக்டான ஆன்சர் பண்ண முடியாது. எனக்கான ஒரு கேள்வி, சில கேள்விகள் தெரிஞ்சதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவது அதிலிருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு மிஸ்டேக்கு இல்லை இப்படி தான் அப்படின்னா ஏதாவது தப்பா அப்படிங்கன்னா தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இவ்வளோ சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ண சொல்கிறேன். ஆனால் பட் எந்த கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் வராது. இங்கே என்ன எக்கச்சக்கமான கூட்டம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுங்க அது. இங்கே பாருங்கள், ஒரு நண்பர் பாருங்கள் எப்படி ஹாய் அப்படி சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், சைக்கிள் ஓட்டி வராரு பார்த்தீங்களா, ஜாலியாக வர சொல்கிறோம், உடற்பயிற்சி மாதிரி அது. இப்போ ஒன்று சொல்கிறேன், நம்ம இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் பட் என்ன பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் வராது. இதை சில விஷயங்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, நிறையா மக்களும் சரி, நிறையா நம்ம வீடியோ பார்க்குற பீப்புள் அனைத்து பேரும் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னென்னு வச்சுக்கோங்க நண்பர்களே, வந்து நண்பா இந்த மாதிரி ஒரு வீடியோலாம் போடாத, ரெட் லைட்டை பற்றி இந்த மாதிரி வீடியோ போடாதீங்க அப்படின்ட்டு நிறையா ஒரு கமெண்ட்கள், அதாவது பேட் கமெண்ட்லாம் வந்துட்டு இருந்தது. நிறையா பாசிட்டிவான நியூஸ் போடுங்களேன், அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இது சொல்கிறேன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பட்டு நிறைய விஷயங்கள் நானும் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் சொல்கிறது பாசிட்டிவ் விஷயம் தான் எடுத்து போட்டுருக்கேன். ஆனால் அதுக்கெல்லாம் எந்த கமெண்டும் வந்தது கிடையாது, எந்த ஒரு ரியாக்ஷன் வந்தது கிடையாது இல்லை. ஆனால் மக்கள்கிட்ட என்னன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டு என்னன்னு வச்சுக்கோங்களேன், கம்மா இது நம்ம ஒரு வீடியோ எடுத்து போகிறோம்னா அது நெகட்டிவான நியூஸ் இருக்கணும் 100% கண்டிப்பாக. அது ஒரு இதோ ஒரு சம்பவம் இருந்தால் மட்டும்தான் அதை ஒத்து பார்த்துட்டு இருக்காங்க. ஒத்து பார்த்துட்டு அதுக்கான ரீசன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வச்சுக்கோ, நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க நம்மளாம் அப்படி இப்படி வள்ளல் பரம்பரை எப்படி எப்படின்னு கருத்தெல்லாம் விட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் பொதுவாக சொல்லிட்டு இருக்கேன், நான் வீடியோ எடுத்து போகிறதும் அப்லோட் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா பொதுவாக நடக்கிறத மட்டும்தான் எடுத்து போட்டுட்டு இருக்கிறேன். வாண்டடாக நம்ம வந்து தவறான செயலும் எதுவும் போய் நம்ம எதுவும் பண்ண கிடையாது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுடைய மனசு அந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சில பேர் நீங்கள் தப்பு செஞ்சவங்களா இருக்கலாம், சில பேர் தப்பு செய்யாதவங்களா இருக்கலாம். யாருமே இந்த உலகத்தில் வந்து நல்லவனும் கிடையாது, தூயே சொல்கிறது அக்மார் கூத்த நல்லவன் யாரும் கிடையாது சொல்லலாம். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் சொல்ல நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ ஒரு ரீசனுக்கான கேள்வி பதிலுக்கு வந்ததுக்கான கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் வந்ததுக்காக நான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவை எடுத்து போட்டிருக்கிறேன். தயவுசெய்து அந்த மாதிரி யாரும் பண்ண வேண்டாம். உங்களால் முடிஞ்ச கருத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. இல்லையா முடியலையா விட்டுருங்க, ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. யாருமே யாருடைய மனசும் நீங்கள் வந்து புண்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. நான் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் தான் நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வாண்டடாக அவங்களோட லைஃப்பை வந்து போய் நான் இது பண்ண கிடையாது. அது மாதிரி அவங்களுடைய இதுவும் நான் கெடுக்க கிடையாது. அவங்களோட நிறைய வீடியோவில் சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பேன். அதே பார்த்தீங்கன்னா ஹைவேல இந்த மாதிரி இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு அதெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பேன். ஏன்னா நான் ஒரு விலாக் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், 3 பேர் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க, வண்டி மாதிரி போயிட்டுருக்காங்க, எவ்வளோ ஸ்பீடு போயிட்டுருக்காங்க பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லாவே நோட் பண்ணி நல்லா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது ரோட்டில் நடக்கிற விஷயங்கள் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதை பற்றி நாம் வந்து சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, ஏன் நான் நடக்கிறத சொல்லிகிட்டு இருக்கேன், அது நீங்கள் வந்து என்ன சொல்லிகிட்டு இருக்கோன்னா அங்கே நடக்கக்கூடாதுன்னா அது உங்களோட தான், அது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அது வந்து நான் முடிவு பண்ண முடியாது. ஏன்னா நான் ஒரு பொதுவாக ஒரு சாதாரண ஒரு மக்களுடைய மக்களாக ஒரு நபராக நடக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து நான் தெரியப்படுத்துறதுக்காக நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான். எப்படி சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி சின்ன நிறைய விஷயங்கள் ஏதாவது தப்பான விஷயங்கள் ஏதாவது சொல்லியிருந்தா மன்னிச்சிருங்க. ஏன்னா வச்சுக்கோங்களேன், நாம் ஏதோ ஒன்று சொல்ல போய் அப்புறம் அங்கே நிறைய மக்கள் வந்து கொந்தளிச்சிட்டாங்கன்னா அப்புறம் அது நம்மளுக்கு தாங்க சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, பெருசாக இது கிடையாது இல்லையா? அதனால தான் நான் ஏதோ ஒரு உளறிந்தேன், ஏதோ ஒரு சொல்கிறேன்னு வச்சுக்கோ, தெரியாமல் ஏதோ ஒரு பேசியிருந்தாலையும் மன்னிச்சிருங்க மக்களே. இப்போ வாங்க, நம்ம அந்த சோகம் அந்த கதையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். அப்படியே முன்னாடி நம்ம ரோடை பார்த்துட்டு செம்மையாக ஒரு ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தா நிறையா ஒர்க்குகள், அதை பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் நிறையா ஒர்க்குகள் நடந்துட்டு இருந்தது. அது மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மேகமூட்டங்களும் சரி கொஞ்சம் மழை வர மாதிரி இருந்தது. பார்க்கும்போது செம்மையாக இருந்தது. ஆனால் இப்படி ஒரு வியூ பாயிண்ட்டுகள், அதாவது இப்படி ஒரு இடமெல்லாம் நான் பார்க்கணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வியூ பாயிண்ட்லாம் இருந்தது, செம்மையாக இருந்தது. பார்க்கும் போதும் சரி ஒரு அட்டகாசமான வியூ பாயிண்ட்டுங்க. அங்கே பாருங்கள், அழகான ஒரு சிட்டி. என்னென்னா நான் ட்ராவல் பண்ணலேருந்து மேபி எப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய அந்த காடுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, காடு மரம் நிறைய இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. என்னன்னு தெரியல, வாயில திக்கிட்டு இருக்கு, பார்த்ததே கிடையாது. ஏன்னா அங்கங்கே ஒரு சின்ன சின்ன மரங்கள் இப்போ அதே பாருங்க, இங்கே ஒன்று இருக்கா, அந்த மாதிரி ஒரு இந்த பக்கம் லெஃப்ட் சைடு இருக்கா, அந்த மாதிரி ஒன்று ரெண்டு மரம் கண்ணுக்கு தென்பட்டுச்சு. அந்த மரத்தை மட்டும் தான் நான் கண்ணில் பார்த்தேன். மீதியில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சிட்டி தான், அப்படியே ஃபுல்லாக வீடு தான். எங்கே பார்த்தாலும் இந்த கண்ணு கெட்டதாலையும் வீடு தான். உங்களுக்கு நல்லா நீங்கள் சிட்டிக்குள்ளே இருக்கிற மக்களும் சரி, நம்ம வீடியோ பார்த்தா அவங்களுக்கே தெரியும் சிட்டியோட லைஃப் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா நிறையா இது மாதிரி பாலம் கட்டிகிட்டு இருந்தாங்க. என்ன எதுக்காக அந்த பாலம் கட்டிட்டாங்க பார்த்தீங்கன்னா, மக்கள் அதை பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ரோடு கிராஸ் பண்ணி போகிறதுக்கு சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பாலம் கட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இல்லை ராஜாளுங்க மாதிரி கிடையவே கிடையாது. அந்த மாதிரி கர்நாடகா பார்த்தீங்கன்னா பெங்களூர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறையா மக்களுக்கும் சரி நிறையா யூஸ் ஆகிற விஷயம் மாதிரி நிறையா பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரி பாலம் எக்கச்சக்கமாக பார்த்துருப்போம், ஒரு 4-5 பாலம் பார்த்துருப்போம். ஆனால் அது எதுக்காக யூஸ்னால் மக்களுக்குடைய யூஸ்க்காக தான் கட்டிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அப்படியும் ஒரு ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது, அப்புறம் வண்டியோட டிராஃபிக் ஜாம் ஆகுறதுக்காக அந்த மாதிரிலாம் பக்காவாக பிளான் பண்ணி வச்சுருக்கேன். நான் இப்போ இந்த நான் ட்ராவல் பண்ணலேருந்து இப்போ தான் ஒரு 2 சிக்னலில் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா இது முன்னாடி ஒரு சிக்னலில் பார்த்தேன், இப்போ தான் ஒரு சிக்னல் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் ரோடு வந்து பக்காவாக இருந்தது. சும்மா அப்படி பல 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 பலன்னு இருந்தது. ஆனால் வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே வண்டி ஓட்டுறதே தெரியாது, அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும்னு நினைக்கிறேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒர்க் நடந்துட்டு இருக்கு பாருங்க மக்களே. ஏன்னா ரோடு வந்து எக்ஸசைஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு செம்மையாக இருந்தது. இங்கே மட்டும் கொஞ்சம் வண்டி ஸ்லோவாக போயிட்டு இருந்தது. ஏன்னா இந்த பக்கம் இடமும் கம்மி, அதை பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்ததுனால கொஞ்சம் கம்மி. அங்கே பாருங்க செம்மையாக இருக்குது பாருங்க, பார்க்கும்போது வேலைலாம் இருந்தது.
இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்லாம் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கல. அங்கன்னா HMG அப்படின்னு 10% போட்டிருந்தாங்க, என்னன்னு தெரில அது. பட்டு நம்ம அது எங்கே ஒரு சரியான ஒரு கவர் பண்ண முடியல. நம்ம ஒரு டூ வீலர்லாம் போயிருந்தோம்னா வச்சுக்கோ, நிச்சு அப்படி சொல்கிறோன்னா அந்த இந்த இடம் கரெக்டாக இருக்கா அப்படியே பிளான் பண்ணி நல்லா ஒரு வீடியோவாக எடுத்துருக்கலாம், செம்மையாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இது எனக்கு கொஞ்சம் பெட்டர் தாங்க. என்ன வச்சுக்கோங்க, நம்ம எது டூ வீலர் போனோம், டூ வீலரில் போயிட்டு நம்ம வீடியோ எடுத்தாச்சு. இருந்தாலும் நம்ம ஒரு லாரியில் போயிட்டு ஒரு பயணம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது ஒரு குறிக்கோளாக வச்சுட்டு இருந்தேன். அது எப்படியோ ஒன்று குறிக்கோள் நிறைவேறிச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இதோட 4 வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு 3 வீடியோ பண்ணியாச்சு. இது வந்து 4வது வீடியோ. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் முழுசாக பாருங்கள், தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க. பார்த்துட்டு அதனுடைய வியூ பாயிண்ட்டுகளும் சரி, அந்த ட்ராவல் பண்ணதும் சரி, அதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அது மாற்றிக்க ட்ரை பண்ணுவேன் இல்லையா. நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பேடாக சொல்கிறதும் சரி, சில நல்ல விஷயங்களும் சொல்லுங்கள். நான் நல்ல விஷயம் சொன்னால் தான் எனக்கு கொஞ்சம் அங்கே மாற்றிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி கார் ஒன்று வாங்கணும் மக்களே, வாங்க முடியுமா? என்னால் இப்போதைக்கு ஒரு வண்டிக்கு பெட்ரோல் ஊற்ற முடியல 100 ரூபா கொடுத்து. நான் காருக்கு ஆசைப்பட்டு காரு ஓட்ட முடியுமா அப்படின்னு எதிர்பார்க்குறேன். இதெல்லாம் ஓவராக தெரியலையா? அட கடவுளே, எங்கே தான் முடியுமான்னு தெரியலைங்க. இப்போ பூச்சை பார்த்தீங்களா, ஒரு பஸ்ஸு ரைட் சைடில், அதாவது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி. அந்த பஸ்ஸில் ஒரு நாள் ட்ராவல் பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் முடியாது. இங்கே பாருங்க, இதுக்கு முன்னாடி தான் பார்த்தேன். மேலே ஒரு மேம்பாலம் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு 20 அடி நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தேங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்துருச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா சிட்டிகள் பார்த்தீங்கன்னா மக்கள் எங்கெங்கே அதிகமாக ட்ராவல் கிராஸ் பண்ணுறாங்கன்னா அந்தந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பக்காவாக அப்படியே பிளான் பண்ணி அந்த பாலங்கள்லாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. பாலம் கட்டி வச்சுருக்காங்க, செம்மையாக இருந்துச்சு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா. நம்ம முன்னாடி பாருங்க, ஒரு அரசு பேருந்து, தமிழ்நாடு பேருந்து ஊர்ந்துட்டு போயிட்டுருக்குங்க. இப்போ தான் அப்படியே மெல்ல கொடி நடையாக நடந்து ஊர்ந்து போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது சேலம் வண்டி போய் ட்ராவல் ஆகுது முடியறதுக்கு வெடிஞ்சு போயிருந்து நினைக்கிறேன். வெடிஞ்சில் இருட்டாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இருட்டாயிரும், இருட்டு கட்டி நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அப்படியே ஊர்ந்துட்டு போயிட்டுருக்கு பார்த்துவாங்க. என்னம்மா ஓட்டு ஓட்டுற டிரைவர், எங்கே பாருங்க. அடுத்தது நீ என்னடா ஓட்டு ஓட்டுற, நான் ஓட்டுறேன் பாடுற அப்படின்ட்டு வண்டியை. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் பஸ் பார்த்தீங்கன்னா செம்ம ஓட்டுங்க, வேற லெவலில் ஓட்டிட்டு போறாரு தலைவர். எங்கடா அந்த எத்தனை நாளா அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒருத்தா நல்லா வண்டி சரியான ஸ்பீடு ஓட்டிட்டு போயிருந்தாரு. நிறைய பாருங்க, காரு தாங்க, எக்கச்சக்கமான காரு. காருக்கு பஞ்சமே இல்லை நினைக்கிறேன். ஏன்னா பெங்களூர் சிட்டி தான் நிறைய கம்பெனி, காரு கம்பெனிலாம் இருக்கு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் கார்லாம் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதனால தான் காராக போயிட்டுருக்கு இந்த ரோட்டில், ஹைவேல எக்கச்சக்கமான கார்களில் பார்த்துட்டு இருந்தேன் இது வரைக்கும். பாருங்க, இந்த மாதிரி சில ஆசைகள் என்னங்க பண்ணுறது, நிறைவேறுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறதா இல்லைன்னு தெரியலைங்க. நம்ம கனவோடையும் முடிஞ்சு போயிடும்னு நினைக்கிறேன். என்ன தான் நம்ம கஷ்டப்பட்டாலையும் உழைச்சாலையும் கண்டிப்பாக அதுக்கான பலனும் ஊதியமும் கிடைக்கிறதும் இல்லை. கடைசி வரைக்கும் நம்ம ஒரு இது ஆக முடியாது. என்ன ஒன்று, சந்தோஷமான ஒரு லைஃப் வாழ்கிறோம், அவ்வளோதான். ஆசைப்பட்டது கிடைக்கலாலையும் மனசில் நிம்மதி இருக்குது.